வணக்கம் உறவுகளே. இலங்கை அரசியலை பொறுத்தவரைக்குமே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய நபராகத்தான் வந்து அறியப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார். ஆனாலும் சற்று கொஞ்ச காலமாகவே வந்து அவர் சம்பந்தப்பட்டு சில பலவிதமான கலவையான விமர்சனங்கள் வந்து வருகிறது. குறிப்பாக முஸ்லீம் சமூகத்திடமிருந்து அந்த மாதிரியான விமர்சனங்கள் வருகிறது. ஆரம்பத்திலிருந்தே வந்து அவர் ஒரு அரலூசன் அப்படின்ற மாதிரி தான் முஸ்லீம்கள் வந்து சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த புத்த சிலை பிரச்சனையா இருக்கட்டும் சரி, இப்ப அவர் தெரிவிக்கிற கருத்துக்களை வைத்துக்கொண்டு ஓரளவு குறிப்பிட்ட ஆட்கள் வந்து வித்தியாசமாக, அதாவது முஸ்லீம் சமூகத்தில் இருக்கிற மக்கள் வந்து சொல்றார்கள், இல்ல இவர் வந்து ஏதாச்சும் பிசகா கதைச்சாலும் பல விடயங்கள்ல வந்து சரியான நேரத்தில, சரியான முறையில கதைச்சு கொள்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்த சொல்லியிருக்கிறார்கள். இதே விஷயம் வந்து தமிழர்களிடமும் இருக்கிறது. அதேபோல புலம்பெயர்ந்த தமிழர்களிடமும் இருக்கின்றது. அர்ச்சுனாவை பொறுத்தவரை அர்ச்சுனா வந்து அவங்களால திட்டவும் முடியாம இருக்கிறது. அதேபோல பாராட்டவும் முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கிறது. அதுக்கு காரணம் அவருடைய அந்த கேரக்டராக கூட இருக்கலாம். நிறைய பேர் அதைத்தான் வந்து சொல்லுகிறார்கள். எப்படின்னு சொல்லி சொன்னா, அவர் ஒருக்கா இப்படி சொல்றார், பிறகு எங்களுக்கு சரியானது, எங்களுக்கு தேவையானதையும் சொல்றார் அப்படின்ற மாதிரி சொல்றார். அதாவது எங்களுக்கு நாங்க ஒருக்கா திட்டுறோம், பிறகு திருப்பி பாராட்டுறதுக்கும் எங்களுக்கு மனம் வருது இல்ல, எங்களுக்கு மனம் வருது இல்ல. ஆனா பாராட்ட வேண்டியும் கிடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக் கொள்ளினோம். இது என்ன பிரச்சனை இருக்குது? ADHD அப்படி ஏதாச்சும் வருத்தங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லி ஆராய்ஞ்சு உள்ளது. அவரே டாக்டர்னு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு வித்தியாசமான ஒரு பிரச்சனையா இருக்கிறதுக்கு அதுக்கு வாய்ப்பு. அதாவது என்ன, சில பேருக்கு அந்த மாதிரியான கேரக்டர்கள், ஆட்டிடியூட்கள் வந்து இருக்கிறது இயல்பு. ஆனால் அது எல்லாருக்கும் இருக்காது. சரி, மிக ரேரா தான் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆ இதுக்குள்ள அவருடைய அரசியல் அல்லது அவர் கதைக்கிற விடயங்கள்ல தடுமாற்றங்களோ, இல்ல சில உணர்ச்சி வசப்பட்டு குளர்ற, கதர்ற விடயங்களோ எல்லாமே வந்து நாங்கள் உண்மையில மக்கள் எப்படி பார்க்கிறோம்னு சொல்லி சொன்னா, அவைக்கேத்த மாதிரி தான் வந்து எல்லாருமே பார்த்துக் கொள்ளணும். உதாரணம் பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்களை பொறுத்தவரைக்குமே உண்மையா அவர் தேவையில்லை. இப்ப தேவையில்லாத ஒன்று எப்படி பார்ப்பாங்கன்னு சொல்லி சொன்னா, ஏன் எதுக்கு இல்லது பொழுதுபோக்காத்தான் வந்து அவர்கள் இவ்வளவு காலமே பார்த்து வந்தார்கள். இப்ப தேவையான ஒரு விஷயம், அவைக்கு தேவையான ஒரு விஷயத்தை அவைண்டி ஆக்களை கதைக்காம இருக்கைக்க, அர்ச்சுனா வந்து கதைக்க அடக்கன அவைக்கு வந்து அது பிடிக்கிற மாதிரி இருக்குது. இப்ப உண்மையில அது அவைக்கு பிடிக்குதானடா இல்ல. காரணம் என்ன சொன்னா, அவைக்கு தேவை இருக்குதுன்றதான் வருது. அப்ப தேவையால பிடிக்கிறது வந்து உண்மையில அவர் பிடிக்குதுன்னு சொல்ல இயலாது. அதே போல தமிழர்களை பொறுத்த வரைக்குமே அதே தான் பிரச்சனை. தமிழர்களை பொறுத்த வரைக்குமே வந்து இன்னும் சரியான ஒரு மாற்றோ இல்ல சரியான நல்ல தலைமைகளோ இல்ல பிரதிநிதிகளோ வந்து உண்மையில ஒருத்தர் கூட இல்லை என்றே சொல்லலாம். ஒரே ஒரு ஆளாத்தான் வந்து உண்மையில சொன்னா, அதுவும் என்ன, குறிப்பிட்ட தமிழர்கள் மட்டும்தான் அர்ச்சுனா வந்து இன்று வரைக்குமே ஏற்றிருக்கிறார்கள். அப்படி பார்த்தா கூட மிச்சாக்களுக்கு எல்லாம் யார் தலைவர்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஒரு பக்கம் இதுக்குள்ள அர்ச்சுனாவால அவரும் வந்து, அதாவது அர்ச்சுனா ராமநாதனும் ஏற்றுக்கொள்ற ஒரே ஒரு அரசியல் தலைமைன்னு சொல்லி சொன்னா, அது முன்னணியை தான் சொல்லிக் கொள்ளணும். இப்ப வரைக்கும் அவருடைய கதையில பாக்க. ஆனா அதை கூட தான் திட்டுறேன் நான், அப்பப்ப இந்த பிரச்சனை எல்லாம் பண்றான்னு சொல்லி தான் அதெல்லாம் ஏற்றுக்கொள்வார். சரியா? இதே வேறு அரசியல்வாதிகள் சொன்னா அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். ஆனா அர்ச்சுனன் சொன்னா அந்த இடத்துல திட்டுவார், இல்லை இது புள்ளின்னு சொல்லுவார். ஆனா அது பிறகு சரியா பாராட்ட வேண்டிய இடத்துல அது பாராட்டியும் கொள்வார். இது வந்து மக்களுக்கு குழப்பம். மக்கள் வந்து எப்படி யோசிப்பான்னு சொல்லி சொன்னா, அது என்ன நீ அப்படி அங்க திட்டி போட்டு இப்ப வந்து பாராட்டுறான்னு சொன்னா, அது சரி. அது மக்கள் தான் அந்த பிரச்சனை. மக்கள் எப்படி பாக்குறேன்னு சொல்லி சொன்னா, மக்கள் எப்பவுமே நீ திட்டினா ஃபுல்லா திட்டிக் கொண்டே இரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவார்கள். இல்ல பாராட்டினா பாராட்டி கொண்டே இரு, அதை என்ன திட்டி போட்டு பாராட்டுறேன்னு சொல்லி இந்த மக்களுக்கு ஒரு குழப்பம். உண்மை சொன்னா அது அர்ச்சுனாக்கு குழப்பம் இல்ல, இது மக்களுடைய தான் பிரச்சனை. மக்கள் பெரிய அளவுல இருக்கலாம், லட்சக்கணக்கில். ஆனால் என்ன, பிழை பிழை தான். இப்படியான ஆட்கள் அப்படி இருக்கைக்கு தான் வந்து அந்த பிழை வர்றதுக்குரிய வாய்ப்பும் வந்து கூட. காரணம் மக்கள் தங்கள தாங்கள் நினைத்துக் கொள்வார்கள். தாங்கள் நினைக்கிறது தான் சரியென்று. காரணம் அவை தான் எண்ணிக்கையில கூட. ஆனால் அது உண்மையான்னு கேட்டா இல்ல. அர்ச்சுனா செய்றது அது என்ன பொறுத்தவரைக்குமே சரி. அது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு இதுல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். இங்க ஒருத்தருமே பெர்ஃபெக்ட் இல்ல. சரியா? அவை சிலது பிள விடலாம், அல்லது விமர்சனத்துக்குரிய விடயங்கள் இருக்கலாம். அப்ப நாங்கள் அதுகள வந்து சரியாக செய்து கொள்ளணும். இது ஏன் மக்கள் செய்கிறீர்கள்ன்னு சொல்லி சொன்னால், மக்களுக்கு பயம். விமர்சிச்சுட்டு அப்புறம் நாங்கள் எப்படி பாராட்ட போறோம், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி, அந்த பயம் தான் மக்கள வந்து விடுவதில்லை. ஆனால் என்ன, சரியான தெளிவாகவோ, இல்ல ஒரு தைரியம் இருக்கைக்கோ, இல்ல ஒரு குருட்டுத்தனமான விடயமா இல்ல அர்ச்சுனா மாதிரி ஒரு மனநிலை கொண்டாக்கள் வந்து, அத சரியா அத அத வந்து கையாளினம்னு சொன்னா, அவைக்கு அந்த பயம் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை என்று தான் சொல்லிக் கொள்ளணும். அல்லது தெளிவாக அவர்கள் இருக்கலாம். அது இந்த விடயம் இப்படித்தான் அப்படின்றது. அல்லது அவர்கள் அதை இலகுவாக எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அதுதான் வந்து அதுல ஒரு உண்மையான எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்கிற விஷயம் வந்து நாங்க அதை புரிந்து கொள்றது அந்த முறையில் தான். முஸ்லீம்கள பொறுத்தவரைக்குமே வந்து அர்ச்சுனா வந்து இன்னும் தேவையான நபரான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். அவர்கள் ஒரு வித்தியாசம் இருக்கும். நாங்கள் எங்கண்ட வார்டுல இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்துக் கொள்வார்கள். அல்லது அவைக்கென்ற ஒரு அஜெண்டா இருக்கும். அவைக்கென்ற ஒரு திட்டங்கள் இருக்கும். அவை அதுக்கெல்லாம் வந்து போயிடும். அதுக்கும் தமிழர்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவர்கள் வந்து எப்பவுமே யோசிச்சுக் கொள்வார்கள். இப்ப எப்படி சிங்கள மக்கள் வந்து தங்களுக்கு ஒரு அஜெண்டா இருந்தா கூட, தமிழர்களை தங்களுக்குள்ள சேர்த்துக் கொள்ளணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிற மாதிரி தான். தமிழர்கள் வந்து தங்களுடைய ஒரு திட்டத்தை வச்சுக்கொண்டு, முஸ்லீம்களும் தங்களோட சேர்ந்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரி திட்டத்தை தான் வந்து எப்பவுமே தமிழ் அரசியல்வாதிகள் வந்து இருப்பார்கள். ஆனால் முஸ்லீம்களை பொறுத்தவரைக்கும் இல்ல. நாங்களும் என்ன எங்க எங்க எங்கள வார்டுல விடுங்கள் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்வார்கள். இங்க முஸ்லீம்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், மொத்த உலகமும் வந்து முஸ்லீம்களை வந்து நம்புறதுக்கு தயார் இல்லை அப்படின்றது அவைக்கு ஒரு பெரிய சிக்கல். ஆனா அதை விளங்கி கொண்ட மாதிரியும் தெரியல. அது காரணம் என்னவா இருக்கும்னு சொல்லி சொன்னா, ஒருவேளை அவைக்கு மதம் அவைக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கலாம். என்ன, எங்களால தனித்து வாழ முடியும், மொத்த உலகத்தையும் பகைச்சிட்டு தனித்து வாழ முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையை கொடுக்கலாம். ஆனால் நடக்கிற விடயங்கள், நடக்க போற விடயங்கள் வந்து உலகைக்கு தெரியாமல் இல்லை என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அவைக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இங்க இருக்கிற முழுமையாக அதுக்கு சரியான முறையில விளங்கி இருக்கணுமா இல்லைன்னு சொன்னா, வேற என்ன மாதிரி வேற திட்டங்கள் ஏதாவது வேற நம்பிக்கைகள்ல அவைக்கு வந்து அதிகமான ஆர்வம் இருக்கிறதான்றது நமக்கு தெரியல. அவை இந்த அரசியலாக தான் தீர்மானிச்சுக் கொள்ளணும். அது பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து அர்ச்சுனாவை பொறுத்த வரைக்குமே வந்து வேற எந்த ஒரு தலைவருமே வந்து தமிழர்கள் தேடுற மாதிரி எவருமே இதுவரைக்கும் கிடைக்காததால, ஒரே இருக்கிறதுக்குள்ள பரவாயில்ல. நாங்கள் தோட்டத்துக்கு போன சந்தைக்கு போனால் இருக்கிறதுக்குள்ள ஏதாவது நல்லா பார்த்துட்டு தான் காய்கறியை வாங்கிட்டு வர்ற மாதிரி தான். இப்ப அர்ச்சுனோட நிலைமையும் அப்படித்தான். தமிழ் மக்களுக்கு அப்படித்தான் இருக்கு அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும்னு சொன்னா, வேற யாருமே கிடைக்கல. வேற எந்த அநேக முன்னணியை தவிர முன்னணியில் கஜேந்திரகுமார், கஜேந்திரன் இந்த மாதிரி அவர்கள் ஓரளவுக்கு ஏதோ செயற்படுகிறார்கள். சொன்ன சொன்ன விடயங்கள் பலவற்றை வந்து காப்பாற்றிக் கொள்கிறார்கள். அதுபோல் அதுக்காக கடுமையாக உழைக்கிறார்கள். அது தினமுமே Facebookலயோ அல்லது நியூஸ் பேப்பர்லயோ வந்து இருக்கு. பலர் அதை ஏற்க போறதில்லை. காரணம் என்ன சொன்னா அவைக்கு பயம். நாங்கள் ஏற்றுக்கொண்டு நாங்களும் போய் ரோட்ல நிற்கணும்னு சொல்லி. ஆனால் என்ன, கல யதார்த்தம் வந்து அது அவர்கள் செய்கிறது தான். அதேபோல அர்ஜுனாவை பொறுத்தவரைக்குமே வந்து வாயாலேயோ சரி, குளறியோ சரி விஷயம் சொல்லிக் கொள்றார். அப்ப அதே ஒரு சண்டை தான். எதிர்க்கிறதே வந்து ஒரு சண்டை தான். அப்ப அதை அதை செய்கிறதே பெரிய விஷயம் தான். ஏன்னு சொன்னா இவ்வளவு மக்கள் இவ்வளவு எதுவுமே தெரியாம இருக்கைக்க, அதை தெரியப்படுத்துறாக்களும் சரி, இல்ல பாராளுமன்றத்தில் விடயங்களை கதைக்கிறதே வந்து இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் தான். இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, அதை செய்தா இதை செய்தான்னு கேட்டா, அது அவனவன் அந்தந்த இடத்துக்கு வரத்தான் தெரியும். இது எது செய்யலாம், எது செய்யலாது, எது நடக்கும் அப்படின்னு எல்லாம். அப்ப நீங்கள் அதைத்தான் வந்து கவனிச்சு கொள்ளணும். இதுல எங்கண்ட கருத்துக்கள் இவ்வளவுதான். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.